திருக்கார்த்திகைக்கு சூப்பராக ஒரு கோதுமை அப்பம் சுடுவோமா? ஏற்கனவே நெல் பொரியும் நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ கோதுமை அப்பம் நம்ம பார்ப்போம். ஒரு கப் கோதுமை மாவுக்கு கால் கப்பு மண்டவெல்லம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நாட்டு சக்கரை எடுத்துக்கிட்டாலும் சரி. கருப்பட்டி போட்டது நான் கருப்பட்டி தான் போட்டிருக்கேன் இன்றைக்கி. நாட்டு சக்கரை அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நெய்யிலே சுட்டு எடுக்கலாம், நல்ல நெய்யிலே சுட்டு எடுக்கலாம். கொஞ்சோண்டு உங்களுக்கு ஏலக்காய் ஒரு பிஞ்சு போட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம். கடவுளுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறோம் இல்லையா, சிவனுக்கு திருக்கார்த்திகைக்கு போட்டு ரொம்ப வாசமாக இருக்கும். அப்படியே சிம்லேயே வச்சு மெதுவாக அப்படியே பரட்டி எடுங்க. கையிலேயே கூட குட்டி குட்டியாக போடலாம், கரண்டிலையும் போடலாம். ரொம்ப அருமையாக வரும். திருக்கார்த்திகை அன்றைக்கி நீங்கள் நெல் பொரி வச்சு இந்த கோதுமை அப்பம். நெல் பொரி வந்து நம்ம சந்திரனுக்கு சொல்லுவாங்க, அதே மாதிரி கோதுமை வந்து சூரியனுக்கு சொல்லுவாங்க. இந்த திருக்கார்த்திகை வந்து பௌர்ணமிக்கு நம்ம பண்ணுற நெய்வேத்தியம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துடுறதுனால நம்ம கார்த்திகை தீபம் நாளைக்கு நம்ம ஏற்றுறதுனால நம்ம நாளைக்கே வந்து நெய்வேத்தியம் பண்ணி நம்ம திருக்கார்த்திகை விளக்கு ஏற்றி சாமி கும்பிடுவோம். அனைவருக்கும் திருக்கார்த்திகை நல்வாழ்த்துக்கள்.